தமிழ் சினிமாவில் அறம் படம் மூலமா அறிமுகமான இயக்குனர் தான் கோபி நாயனார். இவர் இயக்கியிருக்கக்கூடிய அறம் படம் ரசிகர்களோட மத்தியில பெரிய அளவுக்கான ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இந்த படத்துல நயன்தாரா வந்து முதன்மையான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இயக்குனர் கோபி நாயனருடைய அடுத்த படம் அப்படின்றது வந்து manushi அப்படின்ற தலைப்புல உருவாகி இருக்கு. இந்த படத்தை வெற்றிமாறன் தயாரிச்சிருக்கிறாரு. இயக்குனருடைய முதல் படத்தை போலவே இந்த படமும் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதையா தான் கொண்டிருக்கு. இதுல ஆண்ட்ரியா ஜெர்மியா வந்து நடிச்சிருக்கிறாங்க. இளையராஜா இசையமைச்சிருக்கக்கூடிய manushi படத்துடைய ட்ரெய்லரை நடிகர் விஜய் சேதுபதி தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்துல வந்து கடந்த ஆண்டே வெளியிட்டிருந்தாரு. இந்த படத்துல நடிகர் நாசர், தமிழ் மற்றும் ஹக்கீம் ஷா முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. அறம் படத்தை போலவே இந்த படமுமே சமூக பிரச்சனைகளை பேசக்கூடிய கதைக்களமா இருக்கும் அப்படின்னு ட்ரெய்லர்ல பார்க்கும் போதே தெரிஞ்சிருந்துச்சு. இதுக்கிடையில தான் manushi திரைப்படத்திற்கு சென்சார் வழங்க மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த படம் மாநில அரசை மோசமா சித்தரிச்சிருக்கிறதாகவும் கம்யூனிச கொள்கையை வந்து குழப்பக்கூடிய வகையில காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்ததாகவும் கூறி தணிக்கை சான்று அப்படின்றது மறுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு எதிராக தயாரிப்பாளரான வெற்றிமாறன் வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அதுல நிபுணர் குழு அமைச்சு manushi படத்தை மறுபடியும் தணிக்கை செய்யறதுக்கான கோரிக்கையை அளிச்சிருக்கக்கூடிய மனுவை பரிசீலனைக்கும்படி தணிக்கை வாரியத்துக்கு உத்தரவிடணும் அப்படின்ற கோரிக்கையும் பட தயாரிப்பாளரான வெற்றிமாறன் சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அதோடவே பேச்சு சுதந்திர வரம்புக்குள்ள வராத காட்சிகளை வந்து எடிட் செய்யறதுக்கும் தயாரா படத்தை மறு ஆய்வு செய்யறதுக்கு குழு அமைக்கணும் அப்படின்றதையும் அதுல குறிப்பிட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் manushi திரைப்படத்தை பார்வையிட்டு இன்னைக்கு மறு ஆய்வு செய்யப்படுது. திரைப்படத்தை பத்தின ஆட்சேபரான காட்சிகள், வசனங்கள் குறித்து மனுதாரருக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல தணிக்கை வாரியம் உறுதியளிச்சிருக்கிறாங்க.